தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க கடன் வாங்குறதுல கெட்டி. இவங்க கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கடன் கொடுத்தா இவங்கள மாதிரி ஒரு வக்கீல் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. ஏதாவது ஒரு கார் நீங்கள் போயிட்டு சார் ரொம்ப சாக் அப்சர்வர் சத்தமாக இருக்குது சார் மாத்தலான்னு கை வச்சிங்கன்னா வண்டியே கழட்டுற மாதிரி ஆகிடும். அதே நேரத்தில் சனி பகவான் பார்வையும் படுவதால் உங்களுக்கு தேவையற்ற விரய செலவுகள் இந்த மாதம் ஏற்படும். பண விரயம் என்பது ஷியூர், கண்டிப்பாக நடக்கும். கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமைகளில் தான் மிதுனராசிக்காரர்களுக்கு அடையும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது படமோ குறும்படமோ யூடியூப் மாதிரி சின்ன ஷார்ட் ஸ்டோரியோ எடுத்தால் அது உங்களுக்கு சேல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாக செவ்வாய் பிளஸ் பண்ண போறார். Such a wonderful month. எல்லாரும் லேண்டு, எல்லாரும் வீடு வாங்க போறீங்க. குழந்தைகள் படிப்பில் சமர்த்து அவர்கள் ஸ்கூல் டாப்பர் போன்ற விஷயங்கள் வரைக்கும் அச்சீவ் பண்ணுவாங்க. ஐவிஎஃப் தாராளமாக பண்ணலாம். பண்ண சக்ஸஸ் ரேட் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு முதல் காதல் நிலைப்பதில்லை. ஏன்னா ஏழுக்குடைய குரு பாதகாதிபதி. ரீட்டைல் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சார் பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் ரீட்டைல் பிஸ்னஸை ரொம்ப விரும்பி செய்வீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்ட் டூ பார்த்துட்டு இருக்கோங்க. பார்ட் ஒன்று, பார்ட் டூ. சார் மாதாந்திர பலன் வர்றதே ஒரு சோகமான ஒரு விஷயம். யாருங்க சொன்னா சோகமான விஷயம் என்ன? ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க, அந்த பலன் இந்த பலன் எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. மாத பலன் நம்ம கொடுக்கறதுடைய தாத்பரியமே என்ன அப்படின்னா, எல்லா பலனையும் கலந்து இந்த மாதம் என்ன நடக்க போகுதுங்கிறத மட்டும் சொல்றது தான் இதோட நோக்கமே. நீங்கள் குரு பயிற்சியை கொண்டாந்துடுறீங்க, சனி பயிற்சியை கொண்டாந்துடுறீங்க, உங்களை நீங்களே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. அப்படி பண்ணாதீங்க. அது எல்லாத்தையும் மிக்ஸ்டாக நம்ம சொல்கிற ஒரே பலன் மாத பலன். அதை ஏன் ரெண்டு செக்மெண்ட்டாக போட்டிருக்கோம்னா, கவர் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு ஃபேமிலி மேன் வரும்போது நூறு பாயிண்ட் இருக்குது, பசங்கன்னு வரும்போது நூறு பாயிண்ட் இருக்குது, மனைவியோட பாயிண்ட் ஆஃப் வியூங்கிற சில பேர் லேடிஸ் பதிவு ஏன் போடுறதில்ல, மகளிருக்கான பதிவுகள் போட மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. அப்போ எல்லாரையும் அவர் சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் தான் part one, part two. Part one பார்க்காதவங்க தயவு செஞ்சு நேத்திய பார்ட் ஒன்னை பார்த்துட்டு அப்புறமா இந்த பதிவை பாருங்கள், அல்லது இதை பார்த்துட்டு கூட அதுக்கு போங்க. ஆனால் பார்ட் ஒன்னை கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் இனிமேல் நடக்க போகுது. இந்த பார்ட் டூவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பெரிய பெரிய சேலஞ்சஸை பார்க்க போகிறோம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, கஸ்டமர் சேலஞ்சு, கொலாபரேஷன் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த செக்மெண்ட்டில் நம்ம என்ன பண்ணோம், கொலாபரேட்டிவாக நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ சேலஞ்சஸை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த பார்ட் டூவில் எல்லாமே சேலஞ்சு தான். கடன் தான் ஃபஸ்ட்டு சேலஞ்சு. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கடன்.
இந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய க பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க கடன் வாங்குறதுல கெட்டி. இவங்க கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கடன் கொடுத்தா இவங்கள மாதிரி ஒரு வக்கீல் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. ராசிநாதனே புதன். பட்டா சிட்டா அடங்கல் எல்லாத்த பற்றியும் அப்படியே பிரித்து சொல்லுவாங்க. இவங்கள்ட்ட கற்றுக்கணும் எல்லாம். அவ்வளோ அழகாக பேசுவாங்க சார். அந்த கடனில் அதுலேருந்து ஒரு எடுத்து ஒரு பார்ட் எடுத்து அதில் ஒரு கடன் வாங்கிடுவாங்க. ஸோ இவர்கள் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு கூடையவன் சந்திரன். அந்த சந்திரன் நிலையற்றவன். ஒவ்வொரு ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை இந்த சந்திரன் மூவிங்லேயே இருக்கான். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க பாருங்க, ஹெல்த் இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா, ராசிநாதன் சந்திரன் மூவிங்லேயே இருப்பான். பெரும்பாலும் பாருங்க விருச்சிகர அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ இப்போ அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவனாக சந்திரன் இருப்பதால் அவர் டிராவல் பண்ணிகிட்டே இருப்பதால் பணம் ஒரு கையில் நிரந்தரமாக இருக்கவே இருக்காது. ஏதாவது யாருக்காவது ஒருத்தருக்கு செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவ்வகையில் நிறைய கடனாக இருப்போம். பெரும்பாலும் ஆடம்பர செலவுகள், காருக்குன்னே நீங்கள் செலவு பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுற துரித உணவுகளுக்காக செலவு பண்ணுவீங்க. பணம் அப்படி நீங்கள் போனீங்கன்னா அந்த ஹோட்டலில் வந்ததுன்னா பில்லெல்லாம் பார்க்க மாட்டீங்க. உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், அவ்வளோதான். கேஷ் பே பண்ணிடுவீங்க. பில்லு ரீசெக் கூட பண்ண மாட்டீங்க. உணவு விரும்பிகளாக இருப்பீங்க, துரித உணவு விரும்பிகளாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கான கடன்களுக்கான காரணம். அப்படி அந்த கடன் வாங்குறவங்களுக்கு ஆறு கூடையவன் யாருன்னா செவ்வா. அந்த செவ்வா நான்காம் வீட்டில் இருக்கிறார். நான்காம் வீடு என்பது ஆறாம் வீட்டிற்கு என்ன சொல்வது, ஆறுக்கு பனிரெண்டு ஐந்தாம் இடம் கடன் அடைதல். கடன் சேருதல் என்பது ஆறுக்கு பதினொன்றாம் இடம். அந்த இடத்துல செவ்வா வந்திருக்கார். இது கார் சம்பந்தப்பட்ட கடன்கள் உருவாகக்கூடிய மாதம். நல்லா ஜாக்கிரதையாக புரிஞ்சுக்கணும். கார்களுக்காக நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா, ஏதாவது ஒரு கார் நீங்கள் போயிட்டு சார் ரொம்ப சாக் அப்சர்வர் சத்தமாக இருக்குது சார் மாற்றலான்னு கை வச்சிங்கன்னா வண்டியே கழட்டுற மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு பார்த்து பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் காரில் கை வைங்க, இல்லைன்னா அப்படியே போக்குவரத்தாக நீங்கள் ஜஸ்ட்டு பஞ்சர் மட்டும் ஓட்டிட்டு ஓட்ட முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் ஓட்டிடுங்க. நீங்கள் கையை வச்சிங்கன்னா அது பெரிய செலவாயிடும். ஸோ அதனால் அதை பார்த்து பண்ணுங்க. அதே நேரத்தில் சனி பகவான் பார்வையும் படுவதால் உங்களுக்கு தேவையற்ற விரய செலவுகள் இந்த மாதம் ஏற்படும். பண விரயம் என்பது ஷியூர், கண்டிப்பாக நடக்கும். அது வாகனத்தால் ஏற்படக்கூடிய, அதனால் வாகனத்தை பிளட்ஜ் பண்ணுறது. சில பேர் வண்டி புக்கை கொண்டு போய் அடமானம் வைக்கலாம்னு நினைப்பீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா மூழ்கிரும், திருப்பி எடுக்க முடியாது. நீங்கள் தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. வண்டி வண்டியை வச்சு காசு வாங்குறது அதெல்லாம் வேண்டாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமைகளில் தான் மிதுனராசிக்காரர்களுக்கு அடையும். ஏன்னா ஆறு கூடையவன் செவ்வாய் பெயர் கொண்ட ஆட்கள்லாம் உங்க கூடவே இருப்பாங்க. சரவணன், முருகன், வேலன், கந்தன், இந்த மாதிரிலாம் இந்த பேர் கொண்டவங்களாம் உங்க கூடவே இருப்பாங்க. இவங்க தான் உங்களுக்கு ஃபினான்சியராகவும் இருப்பாங்க, உங்களுக்கு பணம் தர்றவங்களாகவும் இருப்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பெயர் கொண்டவங்கெல்லாம் உங்க கூடவே இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கிருத்திகா என்ற பெண் பெயர் கொண்டவங்க, இவங்கெல்லாம் உங்க கூடவே இருப்பாங்க. முருகன் முருகப்பெருமானுடைய காரகத்துவம் பெற்றவர்கள்லாம் உங்க கூடவே இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்ததாக அதிர்ஷ்டம், ஸ்டாக்ஸ் எப்படி இருக்கும், உங்களுடைய ஸ்டாக்ஸ், சினிமாலாம் எப்படி இருக்கும், வீடு மாடு மனை வாங்கலாமா போன்ற கேள்விகள் எல்லாம். உங்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு ஒம்பது பத்து கூடிய சனி வக்கரம் பெற்று விடுகிறார்னு சொன்னேன். ஒம்பது கூடிய வக்கரம் பெறுவதால் சினிமா பணம் எடுக்கிறதுக்கு பெரிய ஸ்கோப் இந்த மாதம் வேண்டாம். சினிமா பணம் எடுக்கிறது உங்களுக்கு ஆபத்தான ஒரு விஷயம். ஸோ ஆனாலுமே உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்திலே யார், சுக்கிரனுடைய வீட்டிலே சந்திரன், சந்திரனுடைய வீட்டிலே சுக்கிரன் இருப்பதால் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால காதல் படங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் எதுவும் எடுக்க வேண்டாம். காதல் படங்கள், காதல் சீரியல், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது படமோ குறும்படமோ யூடியூப் மாதிரி சின்ன ஷார்ட் ஸ்டோரியோ எடுத்தால் அது உங்களுக்கு சேல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருக்கும்? ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது இன்ட்ரோடே பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ப பெரும்பாலும் நீங்கள் பண்ணுறது வந்து ஷேர்ஸில் நிலையான வருமானம் வர்ற மாதிரியான ஒரு கான்ஸ்டன்ட் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சுக்கரன்கிறது தான் ஸ்டாக் மார்க்கெட் இன்சார்ஜ். அவர் ரெண்டாம் வீடாகப்பட்ட சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். சந்திரன் ஒரு நிலையற்றவன். பௌர்ணமியில் நல்லா இருப்பார் சார். பௌர்ணமி முடிஞ்ச உடனே என்ன ஆயிடுவார்? நம்மளால அமாவாசைக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் தேய்பிறை தான். இவர் இது ஏறுற மாதிரி ஏறுவார், இறங்குற மாதிரி இறங்குவார். பகலில் ஒரு மாதிரி இருப்பார், ராத்திரி ஒரு மாதிரி இருப்பார். இவரெல்லாம் கணக்கில் வைக்க முடியாது. ஸோ அப்போது ஸோ இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ரோடே மார்க்கெட்லாம் அதிரடி மார்க்கெட் நீங்கள் பண்ணக்கூடாது. அடுத்ததாக வண்டி வாகனம் நிச்சயம் கிடைக்குங்க. மிதுனராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் வீடு வாங்குவீங்க அல்லது லேண்ட் வாங்குவீங்க. காரணம் என்னவென்றால் நான்காம் வீட்டிலே செவ்வாய், ஆறுக்குடையவன் நான்கில் வருகிறாரே, எப்படி நீங்கள் உங்கள் லேண்ட் விஷயம் வரும்னு சொல்றீங்க? இப்போதான் நான் சொன்னீங்க வண்டி விஷயம் ஆபத்துன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள லேண்ட் எப்படி வருதுங்கிறீங்க. ஜோதிடத்திலே நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ரெண்டும் ஷரத்துகள் வெவ்வேறு. நான்காம் இடம் என்பது வீடு மாடு மனை. அந்த வீடு மாடு மனையோட பூமிகாரகன் செவ்வாய், எப்படி பூமிகாரகன் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒரு லேண்ட் வாங்கி தந்துருவார் என்பது சட்டம். சார் நான் ஒரு பெரிய மனுஷன் சார், நான் ஒருத்தர் வீட்டுக்கு போறேன், நம்ம நம்ம தம்பி வீட்டுக்கு போறேன், அவங்க வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நான் ஒரு நான் போனால் ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு தான் போவேன். நான் வெறுங்கையோட போக முடியாது. அங்கே அங்கே இருக்கிற குழந்தையும் என் குழந்தை மாதிரி தான். இது இது டிஃபால்ட். நான் செய்யணுங்கிறதுக்காக செய்யலை, ஆனால் எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு இல்லையா, அதனால நான் அதை செஞ்சு தான் தீருவேன். ஒரு வீட்டுக்கு போறீங்க, வெறுங்கையோடய போவீங்க. ஸோ அந்த மாதிரி செவ்வாய் வந்து நான்காம் வீட்டிற்கு வருகிறார். நாலுங்கிறது அவருடைய ஓன் இடம், நாலுங்கிறது அவரோட பாவகம். அந்த இடத்துல செவ்வாய் வந்தால் கண்டிப்பாக பாருங்க, செவ்வாய் பற்றி பேசுகிறேன், ரெண்டு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன் சார். நாம் நினைப்பது எதுவும் இல்லை, சட்டம் தன் கடமையை செய்கிறது. நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதான் நான் வந்து கேட்டேன், அண்ணன்ட்ட கூட கேட்டேன், இந்த பக்கம் குரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், இந்த பக்கம் சனி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், இந்த கேந்திர பலத்திலே முருகன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், இந்த இடத்துல முருகப்பெருமானின் வடிவாகப்பட்ட செவ்வாய் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் ஃபுல்லா செவ்வாய் பிளஸ் பண்ண போறார். Such a wonderful month. எல்லாரும் லேண்டு, எல்லாரும் வீடு வாங்க போறீங்க. அது கடகராசிக்காரங்க கண்டிப்பா வாங்குவீங்க. காரணம் ஐந்து கூடிய யோகாதிபதி செவ்வாய். உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துலயே செவ்வாய், நீங்களும் கண்டிப்பா வாங்குவீங்க. உங்களுக்கு வாங்கியே தீரும் என்பது சட்டம். ஆக நீங்க இதெல்லாம் வாங்குவீங்க. அடுத்ததாக உங்களுக்கு குழந்தைகள் வளர்ப்பு, படிப்பு, ஐவிஎஃப் போன்றவையெல்லாம் எப்படி இருக்கும்? குழந்தைகள் ஐந்து குடைவன் யாருங்க? அஞ்சு குடைவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்காரா? அப்போ குழந்தைகள் படிப்புங்கிற ஸ்தானத்தோட கனெக்ட் ஆகுதா? அப்போ குழந்தைகள் படிப்பில் சமர்த்து அவர்கள் ஸ்கூல் டாப்பர் போன்ற விஷயங்கள் வரைக்கும் அச்சீவ் பண்ணுவாங்க. குழந்தைகள்ல பெரும்பாலும் சுக்கிரனுடைய பேர் கூட ஜா ஜால முடிகிறவங்க, தூ தூள முடிகிறவங்கெல்லாம், சிந்து இந்த பேர் சுக்கிரனுடைய பேர்கள்லாம், ரம்யா, இந்த மாதிரியான பேர் கொண்ட இவர் இந்த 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 குழந்தைகள்லாம் பிரியா, அனிதா, இந்த தா ஜா, விஜயா, செல்வி, கவிதா போன்ற பெயர்கள் கொண்ட குழந்தைகள்லாம் ரொம்ப சா டாப்பராக இருப்பாங்க. அதுக்காக மற்றவங்களாம் இல்லையான்னு கேட்கக்கூடாது. இவர்கள்லாம் ஒரு டாப்பராக கண்ணுக்கு தெரிவாங்க. அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னாலே இசை, பாட்டு, மிமிக்ரி இதெல்லாம் இந்த மாறுவேஷ போட்டி, ஸ்கூலில் அந்த ஆனுவல் ஃபங்க்ஷன்லாம் வந்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு அம்சமுடைய ஒரு ஆட்களாக இருப்பீங்க. ஐவிஎஃப் பண்ணலாமா? நிச்சயம் பண்ணலாம். ஐவிஎஃப் பண்ணுறது சிறப்பு. ஏன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட சந்திரன்னா ஃபெல்லோபியன் டியூப், சந்திரன்னா fallopian tube, fallopian tube block இருக்கிறவங்க, நான் பாயிண்டோட சொல்கிறேன், ஃபெல்லோபியன் டியூப் சார் நான் ரொம்ப சொல்கிறேன், டீட்டெயில்டு ஸ்டடி, இதற்காக நான் சிந்திய வியர்வை அதிகம், தயவுசெய்து இதை மதியுங்கள். ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனுடைய வீட்டுங்கிறது ஃபெல்லோபியன் டியூப் என்று அழைக்கப்படுகிறது. நீர்ச்சத்து பெண்களுக்காக இருந்தாலும் ஆண்களுக்காக இருந்தால், ஆண்களுக்காக இருந்தால் உயிரணுல இருக்கிற நீர்ச்சத்து. அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது அதில் உயிரோட்டத்தை தருகிறார். உயிரோட்டத்தை தரும் பொழுது அவர் தான் வந்து இனப்பெருக்கத்திற்கான கடவுள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை பிராப்திங்கிறது கண்டிப்பாக நடந்தே தரும். ஐவிஎஃப் தாராளமாக பண்ணலாம். பண்ணா சக்சஸ் ரேட் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். நம்பி பண்ணுங்க. லக்ஷ்மியை மனசுல வச்சுக்கோங்க. சந்தான லக்ஷ்மியை மனசுல வச்சுக்கணும். சந்தான லக்ஷ்மி முகப்பேர் பக்கத்துல இங்க போனீங்கன்னா நீங்க சந்தான கோபால சுவாமின்னு முகப்பேர்ல உண்டு. அங்க போய் அந்த குழந்தை கிருஷ்ணரை கொடுப்பாங்க. மடியில வச்சு வேண்டிக்கிட்டு ராதா கிருஷ்ணா ராதா கிருஷ்ணா கிருஷ்ணரை மனசுல வச்சுட்டு நீங்க தாராளமா அந்த ஐவிஎஃப் பண்ணலாம். கண்டிப்பா சக்சஸ் ஆகும். லக்ஷ்மி தான் உங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்க போறா. அடுத்ததாக காதல். நான் அடிக்கடி ஐபிசியில் சொல்ற வார்த்தை தான். மீனம், மிதுனம், கன்னி, தனுசு எல்லாம் காத்து வாக்குல ரெண்டு. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே ரெண்டு காதல். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் காதல் நிலைப்பதில்லை. ஏன்னா ஏழுக்குடைய குரு பாதகாதிபதி. முதல் குழந்தை கூட அப்படிதான், வயிற்றில் தங்கியது அது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். முதல் குழந்தை பிறந்தால் கூட அந்த குழந்தையை கொஞ்சறதுக்கு நீங்க கூட இருக்க மாட்டீங்க. அதனுடைய பால்ய வயதுல ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுல குழந்தை அதோட மழலை பேச்சு நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க இங்கேயோ வெளிநாட்டுல இருப்பீங்க. நீங்க இங்க வரும்போது அதுக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு ஆகி நல்லா மெச்சூர்டா பேச ஆரம்பிச்சிடும். அதனுடைய அந்த சிறு பிள்ளைத்தனம் இருக்கு இல்லையா, அதை நீங்க கேட்கிற பருவத்தை இழந்திருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு டிஃபால்ட்டா நடக்கும். ஸோ அந்த ஏழு கூடியவர் வந்து அப்போ இரண்டு முதல் மனைவிக்கு அப்புறம் ரெண்டாவது மனைவி மறுமணம் அப்படின்னு ரொம்ப சாதாரண நடக்கும். அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். காரணம் என்ன, ரெண்டாம் இடம் என்பது திருமண வாழ்க்கை, ரெண்டாம் இடம் என்பது குடும்ப வாழ்க்கை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அங்கே களத்திரகாரகன் சுக்கிரன் இருக்கிறான். ஏழாம் இடத்தை என்பது திருமணஸ்தானம், அதை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்திலே இவர் இருக்கிறார்.
எட்டு ஒன்பது கூடியவர் வக்கரம் பெறுகிறார். எல்லாமா சேர்ந்து உங்களுக்கு மறுமணம் என்பது டிஃபால்ட்டாக ஆகும். அல்லது திருமணம் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு டிஃபால்ட் ஆகும். திருமண பிராப்தி என்பது கண்கூடு. ஸோ காதல் வாழ்க்கை அதை பற்றி கேட்கவே வேண்டாம். அதான் நான் சொல்லிட்டேனே, உங்களுக்கு டிஃபால்ட்டாக காதல் என்பது வரும். அதுக்கு அடுத்து தொழில் ஆரம்பித்தல். தொழில் ஆரம்பிக்கிறது லோனு எப்படி போகும்? பத்து கூடையவர் வந்து உங்களுக்கு வந்து எட்டு ஒம்பது கூடையவர், பத்து கூடைய செவ்வாய் நான்காம் இடத்திலே கேந்திர பலம் பெறுகிறார். பத்துக்குடைய செவ்வாய் ஆறு பத்துக்குடையவர் செவ்வாய் கேந்திர பலம் பெறுவதால் அரசு சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்களால் ஆதாயம் கிடைக்கும். அமைப்பு சார் அரசு, இப்போ வந்து அரசு கவர்மெண்ட் எய்டடுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க அந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு வெண்டார் கோடெல்லாம் கிடைச்சி நீங்கள் அது அவங்களுக்கு சப்ளை பண்ணுற ஒரு ஆளாக வெண்டாராக மாறி போன்ற அற்புதங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்ப தலைவர்களுக்கு சிறப்புங்க. அப்புறம் என்ன, ரெண்டுல சுக்கிரன், ஒரே லவ் தான். அதுக்கப்புறம் வேற என்ன, ஐந்தாம் இடத்துல வந்து ஐந்து கூடிய சுக்கிரன் ரெண்டுல, அடுத்து மூன்றாம் இடத்துல சகோதர பாவத்தாலேயே ஹெல்ப் கிடைக்க போகுது. அண்ணா தம்பிலாம் கூட ஹெல்ப் பண்ண போறாங்க. நாலு கூடிய புதனோட சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுறாங்க. சூப்பரா இருக்கு. வக்கர சனி வேற பார்த்துடுறாரு. அதனால குடும்பத் தலைவர்கள் மகிழ்ச்சியோட இருப்பீங்க. ரன்னிங் மணி கையில இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து பணியில் இருப்பவர்கள், தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் சிறப்பு. வேலை விஷயத்துல எந்த குறையும் இல்லை. ஆறு கூடிய செவ்வாய் நான்காம் வீட்டில் இருந்து சனி பார்வை பெற்று தொழிலில் சிறப்பு டாப்பர். நீங்க தான் அடுத்த டீம் லீடர்னு உங்க காது படவே பேசுவாங்கங்க. நீங்க தான் அடுத்த டீம் லீடர், கவலைப்படாதீங்க சார், இருங்க சார். இப்போ என்ன சார் ஆச்சு, ஜூலை தானே, ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் அடுத்த டீம் லீடர் நீங்கள் தான். எப்படி அவர் கிளம்பிடுவார், அவர் கிளம்புனதுக்கப்புறம் அந்த சீட்டு நீங்கள் தான் ஓப்பனாகவே சொல்லிடுவாங்க உங்கள்கிட்ட. அது மாதிரி நீங்கள் ரெடியாக இருக்கலாம் உங்களுடைய அடுத்த டீம் லீடர் பதவிக்காக. அடுத்து வியாபாரிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம், ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் ரீட்டைல் பிஸ்னஸை ரொம்ப விரும்பி செய்வீங்க. ஒரு இடத்துல மொத்தமாக வாங்குவீங்க, வாங்கிட்டு அதை சில்லறை வணிவகம் பண்ணுவாங்க பாருங்க, அதெல்லாம் நீங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க. ஆக மிதுன ராசிக்காரர்களாம் ஒன்று சொல்கிற நண்பர்களே, இந்த கடல் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடல் கடல்ல எத்தனையோ பொருட்கள்லேருந்து எவ்வளோ லெசன்ஸ் நம்ம கற்றுக்கிறோம். அதில் இந்த சிப்பிக்குள் முத்து அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த சிப்பிக்குள் முத்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்த கடல், ஒட்டுமொத்த கடல் அத்தனை தண்ணீரும் உப்பு நீர். அந்த ஒட்டுமொத்த கடலை நிராகித்த அந்த நிராகரித்த அந்த சிப்பி, அந்த சிப்பி ஒரே ஒரு துளி மழை துளிக்காக காத்திருக்கிறது. அந்த ஒரு துளி மழை துளி வந்த பின்பு அது முத்தாக்கி நம் கையில் தருகிறது. அதுதான் நம்ம ஐபிசி பண்ணிட்டு இருக்கிற அருமையான ஒரு விஷயமும் அதுதான். எல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாத்தையும் அழகா அடுக்கி அந்த ஒரு துளி நல்ல விஷயத்த உங்கள்கிட்ட ஒரு முத்தா டெய்லி காலைல ப்ரெசென்ட் பண்றோம். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு மாதாந்திர பலன்களை உங்களுக்கு தரோம். இதில் நாம் மிகுந்த பெருமை அடைகிறோம் இந்த ஒரு நல்ல பதிவு கிடைத்ததற்கு. இதில் நீங்கள் என்னன்னா இந்த கடன் அடையிறதுக்கான விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். இப்போ இந்த பதிவால் உங்களுக்கு புரிந்தது என்ன அப்படின்னா, வண்டியை பிளட்ஜ் பண்ணக்கூடாதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி திருமணம் மறுமணம்லாம் சூப்பர்னு சொல்லிட்டேன். கடன் அடையிறதுக்கெல்லாம் சூப்பர்னு சொல்லிட்டேன். படம் எடுக்கிறவங்க ஜாக்கிரதையாக எடுங்கன்னு சொன்னேன். மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ஜாக்கிரதையாக பண்ணுங்கன்னு சொன்னேன். மற்றபடி அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க பொதுவாக நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வார்த்தைகளை விடுங்கன்னு சொன்னேன். வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதைன்னு சொன்னேன். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க.
தொடர்ந்து சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. அப்பா, அம்மா, குழந்தை, ஒய்ஃபு, அப்படி ஒரு ஃபேமிலியாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அதற்கான ஆஃபர்ஸ் எல்லாம் ஐபிசி நிர்வாகம் அளித்திருக்கிறது. ibc bakthi dot com தரவுகளில் போய் என்னை புக் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை காலை நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.